காலம் கொண்டாட்டம், கடகட்ட மூலிக்கு கோபம் கொண்டாட்டம். ஏ பேராண்டியே,
ஓம் நமச்சிவாய.
அடே பேரா,
இன்னும் சாவாது இழுந்துக்கிட்டு தெரியல.
ஏ பேரா, ஏ வரவாண்டியே,
தாத்தா வெறவாண்டி எரிக்கும் போது வைப்பாங்க.
ஏ பேரா,
என்ன தாத்தா ஆச்சு? பாவம் பாவம் பாவம். காடு வா வாங்குது, வீடு போ போங்குது, பொச்சு பிடிச்சி இரவானம் தள்ளுது.
போகுது.
இன்னும் செத்த பாட்டை காணோம்.
60 60 குறுக்கு 20 விழுந்து எனக்கோ இப்ப 80 வயசு ஆகி போச்சுடா.
ஆ பாவம் தாத்தா.
அதனால எனக்கு சொந்த பந்தன்னு யாரும் இல்ல.
ஏன் உளுந்து சாவறது?
ஏ பேரா,
பொறுமை பொறுமை. பாவம், கொரோனாவோ என்னமோ தெரியல.
டேய் இங்க யாரோ மரகடமா இருக்குதாமாண்டா.
ஆ அது அங்க நம்ம சங்கிரிக்கு போகணும்.
மரகடம்மா.
அங்கதான் மரக்கடை லாரி பட்டம் நிறைய இருக்குது.
ஏ பேராண்டி, மரகதம்மா.
ஆ அடடா, கண்ணு வாயில பிதுங்குது, சோறு தண்ணி இல்லாத.
சோறு தண்ணி எல்லாம் போடுறேன் நானு, ஒரே பசியா இருக்குது. அந்த
பொறுமை பொறுமை.
பெரிய மனுஷன்டா.
மூடி தூக்கம் தெரிஞ்சு போச்சா? இருங்க வர்றேன். எங்க மகாராணியோட சொல்லிட்டு வரேன்.
மரகதம்.
ஓம் நமச்சிவாய. கங்காதரனே, கௌரி மனோகரா,
எங்க எல்லா பழத்தையும் தின்னு விட்டாங்களே.
திருநீலகண்டா.
டே பேரா,
அம்மா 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 அம்மா
ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய. கங்காதரனே, கௌரி மனோகரனே.
அம்மா,
ஏண்டா?
உன் நாட்டை தேடி,
ஏ பூஜை தானே ஒண்ணு பண்ண சொன்னேன்.
நம்ம நாட்டை தேடி.
ஆ
அம்மா ஒரு ஆப்பர் ஒன்று வந்துக்கிட்டு உனக்கு.
எனக்கு என்ன ஆப்பரு?
அம்மா புதுமுகம்
டேய் யாரா போயிட்டு அப்புறமே வர சொல்லு, நான் பூஜை பண்ணணும் இப்ப.
பூஜை பண்றதுக்கு தான் வந்திருக்கிறான்.
யாரு யாரா வந்திருக்கிறா?
ஆமா, யாரோ ஒரு கிழவனா,
யாரோ வந்தா போக சொல்ற அப்படியே.
அவன் பொண்டாட்டி பேரு கிருஷ்ணவேணியா.
கிருஷ்ணவேணியா? சரி, அவர் பேரு?
என்ன பேரு சொன்ன? பாத்திரங்க அடிச்சு போறேன்.
பார்த்தலிங்கேஸ்வரனா?
ஆமா, இங்கத்தான்.
சரி சரி, எங்க இருக்கிறாரு? போய் கைப்பிடிச்சு கூட்டிட்டு வாடி. கைப்பிடிச்சு கூட்டிட்டு வா.
அவன் கை பிடிச்சி விட்டு வர மாட்டான், தடி பிடிச்சி விட்டாவன வருவான். கீழே கீழே பாருங்க.
ஏ ஐயோ,
ஏ சண்டாளா, ஏன்டா அப்படி பண்ற நீ?
இந்த தொலைடும்.
ஏ ஏ
ஏ ஏ ஏ ஏ என்னடா பண்ற? ஏ எலிப்புடுறா எலிப்புடுறா. ஏ ஏ
யா
ஏண்டா எலிப்புடுறானா அதே வாடா சொன்னா என்ன தூக்கி விடுறா.
டீ வேற ஆறுதுடா பாடைங்கெல்லாம். எந்த எங்கடா போறோம்?
இது பொறுமைடா.
இன்னமா விடியல உம்மாலும்.
புடி புடி புடி.
பொறுமை என் காலில் போயிட்டு வச்சுக்கிறாங்க. அப்பா
ஏ பேரா, ஏன்டா இப்படி என்ன வயசான காலத்துல படாத பாடு படுத்துற?
பொறுமைடா, இன்னைக்குன்னு பார்த்து மாத்திரை விட்டு வந்துருந்தா
ஏ எவத்ரா,
உக்காந்து தொலைக்கிட்டே முண்டைக்கல ஏடு பாக்குற புண்டையாட்டம்.
எங்கடா மரகதம், எங்கடா மரகதம்மா?
அம்மா இவர் உட்கார கிட்ட பக்கத்துல தாக்கு பிடி.
அடா அடா அடா, என்ன பெரிய மனுஷன் என்ன நிக்க வச்சே பேசுவா? பெரிய என்ன பெரிய மனுஷன் நிக்க வச்சே பேசுவ நீ எல்லாம்.
என்ன வேலை பார்க்கறது?
ஐயோ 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 ஐயோ, என்ன தூக்கேடா வந்து வீட்டுல சோடி பண்ண சொல்லாம விடுவேன்.
டே புர்ரா. டே
தூக்குடா. ஐயோ ஏ டே டே பெரிய மனுஷன், பெரிய மனுஷன். ஐயோ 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 ஐயோ
உனக்கு அறுபதுடா.
ஏன் புடிடா வந்து பெரிய மனுஷனா?
பெரிய மனுஷன் முளையா பிடிப்பான்.
டே ஏண்டா அவர் பெரிய மனுஷன் கீழே ஒருத்தர் எங்க புடிச்சா என்னடா?
நான் பிடிச்ச பிடிச்ச சண்டைக்கு வர
வந்து புடிடா கீழே விழுற மாதிரி.
டேய், நீ நான் வயசானவன்டா, ஏன்டா இப்படி?
நல்லா புடிச்சு கீழே உட்கார வை.
நீ வேற ஆறுது.
நல்லா புடிச்சு கீழே உட்கார வை.
அப்படியே பொறுமையா.
உட்கார வைடப்பா. ஐயோ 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 டேய் டேய் ஐயோ டேய் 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 ஆக மொத்தம் தனியனே.
யாருக்கு பண்றதுன்னு தான் தெரியல.
டேய் என்ன கோலாயிரம் தூக்கிடா.
டேய் டேய் சண்டாளா, ஏன்டா இப்படி என்ன வயசான காலத்துல?
கீழே புடி மேல புடி வீட்டுல போன உழுவ
ஐயோ பெரிய மனுஷன் வந்திருக்கிறாரு.
டேய் ஏன்டா இப்படி என்ன வயசான காலத்துல?
ஐயோ அப்ப இவ்வளவு நேரம் ஆரந்தெல்லாம் எனக்கு பெருசா தெரியல.
டேய் பேரா, இவங்கதான் மரகதம்மாவாடா? என்ன இவங்களா?
ஐயோ அப்பா உன் பேரு தான் என்ன?
அப்பா, என் பேர் தான்ப்பா பார்த்த லிங்கேஸ்வரன்.
பார்த்தலிங்க சொன்னா. சரி சரி, என் நாட்டை தேடி வந்திருக்கிறீங்களே, என்ன வேணும் உங்களுக்கு?
ஆமாம்மா ஆமாம்மா. ஐயோ உன்னை பார்க்க பார்க்க ஐயோ மரகதவல்லி, நீங்க தான் மரகதவல்லியா?
ஏப்பா? ஆ ஆ ஆமா, நான் தான் மரகதவல்லி.
உங்களை பார்க்க பார்க்க என் செத்து போன பாட்டியா என் பொண்டாட்டி மாதிரியே இருக்கிறம்மா.
சரி. ஐயோ பொண்டாட்டி,
செத்து போனா பாட்டியானா பொண்டாட்டியா?
என் பொண்டாட்டி மாதிரியே இருக்குடா.
பேச்சு பேச்சு தொலை.
ஐயோ பொண்டாட்டி இல்லையா?
ஐயோ அம்மா பசிக்குதுமா. எனக்கு சொந்த பந்தனு யாரும் இல்ல.
பசிக்குதா?
அதான் எனக்கு சோறு போறதுக்கு யாருமே இல்லம்மா.
ஐயோ பசிக்குதா?
அதனால ரொம்ப பசிக்குதுமா. எனக்கு ஏதாவது ஒண்ணு இருந்தா கொடுமா, ஏதாவது கொடுமா.
ஐயோ இரு குடுக்கறதா? டே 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 மொண்டி முகறியா என்னடா அப்படி பாக்குற? அப்படி
என்ன புரோட்டாவுக்கு மாவா பேசுறீங்க?
என்ன டே பெரிய மனுஷடா, தாங்களுக்கு புடிச்சிட்டு இருக்கிறாரா?
டே பசிக்குதுடா.
அவன் தாங்களுக்கு பிடிக்கலாயா நுர துடுறதுக்கு பிடிச்சிட்டு இருக்கான்.
என்னடி நம்ம அரண்மனையில பாலும் பழம் இருக்குல்ல, அதெல்லாம் போய் எடுத்துருவா.
ஐயோ டேய்,
என்னடா பண்ற?
தானே ஆசைப்படுறேன். நல்லா நல்லா திரும்பி இப்படி கையை இப்படி அட்டை கொடுத்து இப்படி இப்படி கையை முன்னாடியே இப்படி திறந்துட்டுல நாய் போந்த மாதிரி.
ஐயோ டே ஐயோ டே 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 அந்த பெரிய மனுஷன் காலம் தர உட்கார்ற எங்கடா?
மரகதப்பா, இவன் சரியில்லை பண்றது.
சரி சரி. டே டே டே
தின்றா தின்றா. என்ன தேங்காய் அப்படியே பேக்கறியா? இல்ல
டே உட்காந்து காலம் தரா உட்கார்.
காலாமத்து புலலாமத்து போடி போடி போட்டு
டே அப்புறம் எங்க அப்பாவோட சொல்லி போடுவோம் தெரிஞ்சுக்கோண்ணே. உட்கார்றா உட்காந்து அமுத்துற பெரிய மனுஷன் காலம் அமுத்தணும்ல. என்னடா பண்ற? என்னது உட்கார்றா காலம் அமுத்துறா. என்னடா அடிக்க?
தண்ணி குடுறா, தண்ணி குடுறா,
மயிர கூடு அடுத்த நான் ஒரே செத்து போயிடுவேன்.
மூத்திரம் தான் வருது.
ஏடா இது என்ன எனக்கு இப்ப மூத்திரம் தான்டா வருது, தண்ணியெல்லாம் வரல. என்னடா மோட்டர் மாதிரி
ஏண்டா ஒரு பெரிய மனுஷுக்குள்ள பொறையேறுண்டா நீ எல்லாம் நீ.
ஆதமத்த போற இங்கேயா ஏறணும்.
சரி காலம் காலம். யாரு தாத்தா தானே?
காலாமத்து போலாமத்து
சி அதையும் வந்து பாக்குறான் பாரு.
தண்ணி
தண்ணி தண்ணி தண்ணி.
தண்ணி கொண்டு வாடா, தண்ணி கொண்டு வாடா சீக்கிரமா. ஐயோ பொறையேறிக்கிச்சு, ஐயோ பொறையேறி.
என்னடா
டேய் ஐயோ டே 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 கொலவே.
அம்மா?
எப்பா இப்ப உங்களுக்கு மருத்துவ வசதி தீர்ந்ததா?
பசி போனது
அப்படியா?
ஆ
இன்னொரு பசி இருக்கு,
ஐயோ அம்மா, எனக்கு வவுத்து பசி தீர்ந்தது.
ஆ ஆ அட வவுத்து பசி தீர்ந்து விட்டது.
இன்னும் எப்படி தெரியுமா
எப்படி?
இன்னொரு பசி இருக்கு.
அம்மா? எனக்கு வவுத்து பசி தீர்ந்தாதாப்பா. மகதா
ஓஹோ சரி.
வவுத்து பசி தீர்ந்ததுமா.
இப்ப முக பசி வந்ததம்மா. ஓ மரகதா,
என்னடா?
என்ன ஒப்பேரி பாடிட்டு இருக்கிறான்? என்ன ஏப்பா என்ன என்ன வேதனையில பாடிட்டு இருக்கிறோம், உப்பேரி பாடிட்டு இருக்கிறோம், அடிச்சிட்டு இருக்கிறீங்க?
எப்படி தெரியுமாமா, பௌத்த பசி தீர்ந்ததுமா.
என்னமாப்பா?
ஆ
ஆனா எனக்கு இன்னொரு பசி இருக்குதுமா.
ஏண்டா இன்னொரு பசினா என்னடா இருக்கும்?
புந்த பசி
அதுவும் பசிக்கும்.
பிந்த பசி
என்னடா இருக்கும்?
அதே தான் முஞ்சு சாந்தலக்கமா பூச்சிக்கணும்.
அட நேத்து நீ பண்ணிய சோகாட்டுல.
அது அது
ஏங்க சரி அப்பா, பவுத்து பசி தின்னு சொல்றீங்க, இன்னொரு பசி இருக்கிறா, அது என்ன பசி?
அம்மா, அதாவது அதாவது எனக்கு வவுத்து பசி தீர்ந்து போச்சு.
சரி.
எனக்கு இப்ப மோக பசி வந்துருச்சுமா.
மோகம் பசியா? ஏண்டா
மோக பசி வந்துருச்சுமா எனக்கு.
ஏண்டா நம்ம வவுத்து பசின்னா சாப்பாடு போட்டுட்டோம், இப்ப மோக பசின்னா நம்ம எங்கடா போறது?
என்னடா ஒண்ணுக்குள்ள ஒண்ணு தானே கமந்து படுத்துக்கிட்டு அடிக்கடா.
நான் சொல்றேன் அம்மா, உன்னை பார்க்க பார்க்க
என்ன பாக்க உங்க அதாவது உங்க பிள்ளையாட்டம் தெரியுதா என்ன?
என் பொண்டாட்டி ஆட்டம் தெரியுதுமா.
அட பொண்டாட்டி ஆட்டம் தெரியுதா?
அது மட்டும் இல்ல மரகதவல்லி, நான் யாருன்னு தெரியுமா?
யாரு யாரு?
நான் யாரு தெரியுமா? எப்பேற்பட்டான் தெரியுமா? அதாவது நான் எதுக்கு தெரியுமா வந்த?
எதுக்கு வந்த?
உன்னை அடையிறதுக்கோசரமே வந்த மரகதவல்லி.
என்ன அடிக்கிறதுக்கு வா. நகல் பண்ணு. ஐயோ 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 ஏண்டா ஏண்டா டேய் நான் பாத்துக்கிறேன். டேய் என்னடா எல்லாம்
முகர அப்படியே மூஞ்சிடு முகரையாட்டம்.
ஏண்டா?
எப்படி ஐயம்மன் கோயிலுக்கு செத்தரத்தாங்க உடச்ச மாதிரி.
ஆமா ஏண்டா ஒரு கிளவாடி பாவன்னு சொல்லி, அதாவது வவுத்து பசிக்கு வந்தான்னு சொல்லி சோறு போட்டோம். ஏண்டா கிளவாடி பண்ற வேலையா இதெல்லாம்? ஏண்டா என்னடா
தேங்காய் வேணுமா?
மரகதா
நீ முண்டிய மூடி.
கூப்பிடுற அவனை, கூப்பிடுற அவனை.
மரகதா கண்ணே
உன்னை கொல்லாம விட வேணா, கொடிய பாருங்க உன்னை. எதுக்குடா வந்த?
மரகதா வெளியேறு.
போடா.
ஏண்டா இங்க வா.
ஏமா மரகதா,
வாடங்க மரகதமா.
இவள் கூந்தல் 60 மல்லவா, இவள் கொங்கைகள் இது வளர்த்தலவா. மரகதா வாடி.
எங்கடா மரகதம்? எங்கடா மரகதம்? கோபப்படாதடி. வாடா. இங்க இருக்கிற வந்த
இவள் கூந்தல் 60 மலவா, இவள் கொங்கைகள் இரு வளர்த்தலவா. மரகதா அழிக்காதடி. அடி பட்டியலை பாயோ பெண்ணே, என் காமத்தை தீர்ப்பாயோ கண்ணே.
யாரு நானா?
மரகதா மரகதா.
ஓ வரேன். ஏய் கேட்டுட்டு இங்க வரேன்.
போ.
ஏய் கட்டி எடுத்த பாரு.
மரகத்தை கட்டி மரகதா.
டேய் நாட்டை தேடி வந்து இல்ல அங்க பாருடா. படிச்சே இல்லையா?
அந்த அந்த கொட்டையை போடுறா.
படிடா.
பட்டியத்தை அது என்ன பட்டயம் பட்டயம்.
என்னடா அப்படி நீ வர? ஏன்டா பொம்பளைன்னு எப்படி ஓடி வர? எங்கடா உட்கார? எந்திரா போடா.
என் கட்டி கருமே, என் கற்கண்டு தேனே,
பொம்பளைனா அப்படி
மண்டி போடு கொஞ்சம் நக்கிறது நல்லா இருக்கும்.
எந்திரிடா.
தேவி
படிடாத, எந்திரிடா.
கொஞ்சிக்கிறியே, என் கோவை பழமே.
என்னடா
இன்னும் கொஞ்ச நேரம் பார்த்தா கொட்டையை எடுத்து விடுவா. படி.
படிடா,
இறி படுத என்ன போட்டிருக்குது?
படிடா வேகமா. என்னடா அப்படி மத மதனே?
ஸ்ரீ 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 ராஜ கணபதியா.
படி. பொருந்தியா?
பொருந்தியா இருடி இருடி
படிடா. என்னடா சப்போர்ட்டுக்கு ஆளு கூட்டிட்டு வந்துக்கிறியா? சப்போர்ட்டுக்கு ஆளு கூட்டிட்டு வந்து படிடா.
சந்தையில சேட்டை போடுற எப்படிறா
டேய் நான் எப்படி என்னை பத்தி சொல்லிருப்பாங்களே சன் டிவில?
எங்க இருந்தாலும் பொம்பளை கூட்டிட்டு வந்தியே.
சொன்னாங்க சாமி. என்ன
சன் டிவில என்ன பத்தி சொல்லிருப்பாங்களே.
ஆமா ஆமா, போன மாசம் விரைவில் தேவடியான் வந்துச்சு.
ஆயிரம் தான் இருந்தாலும் பட்டயத்தை
படிடா, படிச்சியாலே படி.
இரு படிக்கிறேன். ஸ்ரீ ராஜ கணபதிய அதாவது மரகதராஜன் எழுதக்கூடிய பட்டயமாகப்பட்டது என்னவென்றால், அதாவது தன்னுடைய மகளாகிய மரகதவல்லி கன்னிகா மடத்தை கட்டி கௌரி பூஜை செய்து வருகிறாள்.
பொருந்திய என்னவென்றால் ஆ ஆ சரி.
ஆ
ஆஹா
இந்த கௌரி பூஜையிலே கலந்து கொள்வதாக இருந்தால் 60 வயது நிரம்பிய பழுத்த கிழவனாக இருக்க வேண்டும்.
ஆ ஆ ஆ
இல்லையேல் 5 வயது சிறு பாலகனாக இருக்க வேண்டும்.
சரி.
அப்படி உட்பட்டவர் மட்டுமே இந்த இடத்துல இந்த கௌரி பூஜையில கலந்து கொள்ள வேண்டும்.
ஆ சரி.
அப்படி மீறி இளம் வாலிபர்கள் உள்ளே நுழைந்தால் ஒரு டஜன் குத்து, ஒரு டஜன் சாட்டடியா.
ஆ நுழைந்தால் குத்து, அப்புறம் அப்புறம் எதுக்கு வந்த? ஏய்
மரகதா, ஒரே ஒரு தடவைடி மரகதா,
என் காட்டுல மழை பெய்யுது.
மரகதா, மரகதா, ஒரே ஒரு தடவைடி
ஒரே ஒரு தடவை வா மாப்பிள்ள வா, உனக்கப்புறம் தான் நான் காத்துட்டு இருந்தேன்.
மரகதா, மரகதா, என்னை
ஆ எங்க ஓடுற? வா.
ஏப்பா இந்த கோயிலுக்கு பட்டாச்சு விடுறீங்களா? அந்த பக்கம் போங்க, சவுண்டு கேக்குது.
கொல்லு போட்டா
எப்படா நானு ஆம்பளைக்கு ஆம்பளை, பொம்பளைக்கு பொம்பளை.
பொம்பளைக்கு பொம்பளை, பொம்பளை இல்ல ஆம்பளை தான் நினைக்கிறேன்.
ஏ இங்க வா, இங்க வா.
மரகதா,
முன்னொருத்தன் வந்தான், முன்னொருத்தன் வந்தான், அவனே நீ விடலின்னு சொன்ன. இப்போ ஒருத்தன் வந்திருக்கிறான், உன்னை மீறி எப்படி உள்ள வந்திருப்பான்?
அதானே தெரியல. அந்த சலம்பர் ஓட்டையை அடைக்காத விட்டுட்டுன்னு நினைக்கிறேன்.
அது எங்கடா இருக்கு அந்த ஓட்டை?
அது அங்கேயே தான் இருக்கு.
அது எங்கடா இருக்கு ஓட்டை? அந்த ஓட்டை இப்பயே போய் அடைக்கிற நீ.
ஏ சிமெண்ட் ஊத்துட்டா இல்லை கம்பி போட்டு அடைச்சி விட்டா?
அது எப்படி அடிச்சு அந்த ஓட்டை நிக்கும்?
சிமெண்ட் ஊத்தினா ஓரளவுக்கு நிற்கும். அது சிமெண்ட் போல ஊத்தினா தான் நிற்கும்.
இல்ல உங்ககிட்ட ஒரு முளை பூச்சிக்குது, அதை வச்சு.
இல்லைன்னா புளி கரைச்சி விட்டு அடிச்சு விட்டுறலாமா?
ஏன்னா அதுல வா, சிரிக்காத, அப்படியே சாறு மணி போடா முதல்ல.
மரகதா,
டேய் இன்னுமா மறக்கதான் சொல்லிட்டு இருக்கிறான் அவன்.
மரகதா, நான் மாண்டாலும் மாண்டிடுவேன்.
சாவறது உறுதி.
உன் காலடியில நான் மாண்டாலும் மாண்டிடுவேன். ஆனா நீ இல்லாம என்னால இருக்க முடியாதுடி.
அதானே
எங்கடா அப்படி வர?
என்னடா?
வாடாங்க, ஏங்க இங்க வாங்க. நானும் தான் நான் தெரியாம தான் கேக்குறேன். ஒரு அடியாவது உங்க மேல அடிச்சிருப்பனா?
ஐயோ, நீ ஒரு அடி கூட, ஆமா, நீ
மொத்தம் தானே கொடுத்தேன்.
அப்படியே நம்ம படிச்சியா இல்லையா படிச்சியா இல்லையா?
ஒரு அடி கூட, நீ ஒரே ஒரு தடவை,
நாட்டை விட்டு ஓடு, ஓடு. ஒரு டைமா
ஒரே ஒரு தடவை
போடுங்க
ஓடடா, நாட்டை விட்டு ஓடடா.
ஓலடா ஓலடா ஓலடா.
அடியே இங்க பாரு, யாருமே அதாவது அரண்மனை தேடி வரக்கூடாது.
குட்டி டே டே என்ன நீங்க அடுத்த ஷிஃப்டா?
அத்த மீறி யாரோ வந்தா ஒரு டிசன் குத்து, ஒரு டிசன் அடி.
ஆ ஆ ஓடி போயிட்டாயா?
ஓடி போயிட்டான்.
ம்
இன்னும் யாரோ வருவது போல தெரிகிறது.
ஆ ஆ.
யார் என்று சற்று இருந்து பார்க்கலாம்.